அடுத்ததாக we round up.
கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ள நிலையில் பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்துக்கு முன்பாக இன்றும் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதேச காரியாலயத்துக்கு முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிந்தது. எவ்வாறாயினும் நாளாந்தம் ஆயிரம் கடவுச்சீட்டுகளை மாத்திரமே விநியோகிப்பதற்கு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சர்வதேச காணாமல் போனோர் தினத்தை முன்னிட்டு நாளை திருகோணமலையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் மூலம் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வலிகளை சர்வதேசத்திற்கு மீண்டும் வலியுறுத்தி அதன் மூலம் அதற்கான நீதியை பெற்றுக்கொள்ளவும் எதிர்பார்க்கின்றனர். குறித்த கவனஈர்ப்பு நிகழ்வில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒரு குரலாக தமது கோரிக்கைகளை வெளிப்படுத்த எதிர்பார்க்கின்றனர். புகலிடம் கோரி ஆஸ்திரேலியாவில் தங்கியிருந்த இலங்கையர் ஒருவர் மெல்போர்னில் தீயிட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருபத்தி மூன்று வயதான இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு சட்டவிரோதமாக குடியேறியவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபரின் புகைப்படங்களை அனுமதியின்றி சமூக வலைதளங்களில் வெளியிட்டால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது மூன்று லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. சமூக வலைதள பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. காற்று மாசு காரணமாக சிறுவர்களிடையே மூச்சு திணறல் பதினோரு சதவீதமாகவும் ஆஸ்துமா பத்து தசம் ஐந்து சதவீதமாகவும் அதிகரித்துள்ளது. புற்றுநோய் உள்ளிட்ட பல சுவாச நோய்களின் அதிகரிப்பிற்கு காற்று மாசுபாடு பிரதான காரணமாக உள்ளதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சாவித்ரி விமலசேகர தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இலங்கையில் சுவாச ஆரோக்கிய ஆராய்ச்சிக்கான மேலதிகமான முதலீட்டுக்கான அவசியத்தை எடுத்துக்காட்டும் வகையில் சுவாச நோய் தொடர்பில் உலகளாவிய சுகாதார ஆய்வு பிரிவினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆய்வுகள் தொடர்பான வருடாந்த அறிவியல் கூட்டம் கடந்த மூன்று நாட்களாக கொழும்பில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடக சந்திப்பின் போதே பேராசிரியர் சாவித்ரி விமலசேகர இதனை தெரிவித்தார். மேலும் உலகளவில் பதிவாகும் ஐந்தில் ஒரு மரணத்திற்கு சுவாச கோளாறு பிரதான காரணமாக உள்ளதாகவும் சுவாச நோய்கள் நாட்டின் சுகாதார அமைப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் இந்த ஊடக சந்திப்பின் போது தெரிவிக்கப்பட்டது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.